இப்போ நம்ம ஈகோ தான் எல்லாத்துக்கும் ஆணவமலம் தான் காரணம், அடிப்படை. அதை தான் சரணாகதி பண்றோம், பண்ண வைக்கணும், அதெல்லாம் ஓகே.
ஆமா,
ஆனா நம்ம ஒவ்வொரு விவகாரமும் ஒவ்வொரு செயலும் உலக விஷயங்கள் செய்யும் போது இது வந்து ஈகோவோட தான் இந்த இடம் வந்து நம்ம ஈகோவோட செஞ்சுட்டோம், இது ஈகோ இல்லாம செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற அந்த நினப்பு வர்றது கண்டுபிடிக்கிற இடம் கஷ்டம் இல்ல சாமி?
ரொம்ப கஷ்டம்.
அதை இதை அதையும் பிரிச்சு எப்படி பாக்குறது? நாம இத ஈகோவோட தான் செஞ்சிருக்கோம், இது யதார்த்தமா வந்தது இல்ல, எல்லா விஷயமுமே ஈகோ இருந்தாதான் வெளிப்படுமா?
ஆணவம் இல்லாம எதையும் செய்ய முடியாது. செயலுக்கு செயலுங்கிறது கர்மம், அதுக்கு வந்து நான் சம்பந்தப்படாத செய்ய முடியாது,
எந்த செயலே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ம் ம்
ஆனா அந்த செயல் செய்யறதுல ஒண்ணும் எல்லா நேரமும் வந்து உனக்கு மனசுல மனம் எதை காட்டுறமோ அதோட பந்தப்படும்.
ம் ம் ம்
நீ உலகத்தை காட்டின அப்படின்னா ஈகோவோட அதை பந்தப்படுத்திக்கும். உலகத்துல ஒரு பொருளை காட்டினேன்னா அது என்ன பண்ணும்னா மனசு அதை வந்து தன்னோட ஒப்பிடும்.
ம்
அது வந்து அந்த பொருள் தன்னை விட சின்ன பொருளா இல்ல பெரிய பொருளா, ஈகோவோட அதனுடைய ஈகோ அதனுடைய வேல்யூ வந்து பெருசா இல்ல என்னோடது பெருசா.
ம் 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 ம்
வெளியில போறீங்க, ஒரு யோகா பிராக்டிஸ் பண்றவனை பாக்குறீங்க அல்லது யோகா மாஸ்டரை பாக்குறீங்க, பாத்தீங்கன்னா என்ன தோணும்னா இவர் நம்மளை விட பெட்டரா இல்லையா, இல்ல நாம பெட்டரா.
ம் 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 ஆமா ஆமா, கண்டிப்பா. ம்.
எந்த ஒரு பொருளையும் இந்த மாதிரி தான் பார்க்கும் மனம்.
மனம்.
ஆணவமலம் சம்பந்தப்பட்டு தான் பார்க்கும் எல்லாத்தையும்.
ஓகே. பாக்கும். ஆணவமலம் சம்மந்தப்பட்டு தான் பாக்கும். ஓகே. ஆ ஆ ம் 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 இருக்காது.
ஆனா ஒரு செடியை பாக்குறோம், கத்திரிக்காய் செடியை முருங்கை பாக்குறோம், இந்த இடத்துல ஆணவமலம் வராது. ஏன்னா அங்க வந்து கான்கிரீட்டா தெரிஞ்சிரும், அதை விட நம்ம பெருசுன்னு.
ம். பெருசுன்னு. ஓ.
அங்க ஆணவமலம் ஒளிஞ்செல்லாம் போகல, தெரிஞ்சு போயிடும்.
ம் ம்
அது அது அவ்வளவுதான், அதனால நடக்க கூட முடியாது, பேசக்கூட முடியாது.
ம் ம் ம்
இப்படி ஆணவமலம் சம்பந்தப்பட்டு தான் எல்லா பொருளையும் நம்ம பார்க்கவே முடியும், சம்பந்தப்படாம பார்க்க முடியாது.
ம்.
ஒரு இரும்பு கம்பி இருக்கு பாக்குறீங்க, அது ஜட பொருள் இல்லையா, நான் உயிர் பொருள் இல்லையா, முடிஞ்சு வச்சு.
பார்க்க முடியாது. ம் ம். அந்த புரிஞ்சு புரியுது.
இப்படி ஆணவமலம் சம்பந்தப்படாம எதையுமே பார்க்கவே முடியாது.
ம்
அது என்ன பண்ணும், ஈகோஸ் இந்த மைக்ரோ செகண்ட்ல இன்னும் மைக்ரோ செகண்ட் நேனோ செகண்டுக்குள்ள வந்து முடிஞ்சிட்டு போயிடாது.
ம்
இப்ப மரத்தை பாக்குறீங்க,
ம்.
கருவேப்பிலை செடியை பாக்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் சின்ன பொருள், நாம தான் பெரிய பொருள்ங்கிறது தெரிஞ்சிடும்.
ஓகே சார். ம் ம்
போய் ஒரு பெரிய சதுரகிரியில வந்து போய் பார்த்தீங்கன்னா அற்புதமான மரங்கள் பெருசு பெருசா ரொம்ப இருக்கும்.
ம் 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 ம்
உங்க ஈகோ அங்க ஹர்ட் ஆகும்.
ம் ம் ம்
அடேங்கப்பா, 1000 வருஷம் வாழுது, நான் என்ன 60 வருஷம் தான் இருக்கேன், முடிஞ்சுது.
ம் ம்.
அங்க உங்க ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு. அது மரமா இருந்தாலும் இந்த ஈகோ என்ன பண்ணும், டிசைன் டிசைனா ஒப்பிடும்.
ஆ. ம்
முருங்கை மரத்தை பார்த்துச்சு இது அற்பம்னு, அது நம்ம பாவனையெல்லாம் பண்ணல, பழக்கமாவே மாறிடுச்சு அது.
ம் ம் ம்.
நீங்க ஆலமரத்தை பார்த்து அப்பாடா இது எவ்வளவு பேருக்கு பிரயோஜனமா இருக்கு, நாமளும் வந்து ஒரு நல்ல வாசி சீலம் கத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தா எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருப்பான்.
ம்.
இது எதனாலன்னா ஆலமரத்தை விட நம்ம பெட்டர் ஆயிருவோம் அப்படிங்கிற அனலைஸ் உள்ள பண்ணி தான் வருது இந்த தாட்டை. இந்த ஆணவ மலத்தை வச்சுதான் வருது.
ம். இந்த மைக்ரோ செகண்டுக்குள்ள. ம்.
ஆமா, அதுக்கும் கீழே அங்க டைமே கிடையாது.
அதுக்கும் கீழ. ம்.
டைமுடைய டைமென்ஷனே அங்க வேற.
டைம் புரியுது சாமி. ம்.
ஆனா இந்த முருங்கை மரத்தை பாக்குறோம், இங்க வேறு கம்பளி புழுவா உருவிட்டு இருக்கு, இப்படி எல்லாம் யோசிக்கவே தோணாது.
ம்.
அது ரொம்ப இயல்பா வரும், அது ரொம்ப சீப்புன்னு.
ம். ம்.
இதே இந்த இது இருக்கும், பார்த்தீனின்னு ஒரு களைச்செடி இருக்கும்,
ம்.
இந்த கருவேலை இருக்கும்,
ம்.
இந்த வேலியில எல்லாம் வயல்ல எல்லாம் வேஸ்டா விளையுது இல்ல, இதெல்லாம் நாம யோசிக்கவே மாட்டோம்.
புரியுது சாமி. ம். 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 ம்.
ஏன்னா யோசிச்சிருப்போம். ஆனாலும் அதுக்குள்ள வேலை செஞ்சு முடிச்சிடும். டைமுக்கும் கீழே, நீங்க சொல்ற அந்த நேனோ செகண்டுக்கும் கீழே அது முடிச்சிடும்.
முடிச்சிட்டு இருக்கோம். ம். கீழே புரியுது சாமி, புரியுது.
இதைத்தான் நாம பாவனா சுபாவங்கிறோம். இந்த ஆலமரத்தை நாம ஒப்பிடும்போது பாவனா, அது சுபாவம் இல்ல, சுபாவமே இல்ல, சுபாவம் எதுவும் இல்ல.
ஓ, சுபாவமாவே போயிடுது. அப்ப ஆணவம்ன்றது சுபாவமாவே போயிடுது. ஆ. ஆ.
ஆனா சுபாவம் சொல்ற அளவுக்கு அந்த டைம் கீழே போயிடுது.
கீழே போயிடுது. ஓ சரி.
ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட்ஸ், நேனோ செகண்ட், அதுக்கும் கீழே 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 போயிடுது.
ஓ சரி சரி சரி. ம். ம்.
டைம் சயின்ஸ் சொல்ற டைமுக்கு கீழே போயிடுது.
புரியுது சாமி. கீழே போயிடுது. ம்.
இது வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட் டைமுக்கு கீழே போயிடுது. அதை சுபாவம் நாம சொல்லிடுறோம்.
கீழே போயிடுது சொல்லிடுறோம். அதனால அது சுபாவம்.
ஒருத்தன் திட்டுறான், அதை வந்து ஒருத்தர் வந்து திட்டக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிறான்னு நம்ம பாவனாங்கிறத.
ஓகே. ம். ம். ஆ. ம்.
ஒருத்தர் உடனே ஸ்மைல் பண்றாரு, ஆஹா இயல்பு சுபாவங்கிறத.
ம். ம்.
நான் அதுக்கும் வந்து டைம் தேவைப்படும்.
ம். ம்.
இது இப்படி ஆணவமலம் டைமுக்கு சொல்றதுக்கு கீழே போய் வேலை செஞ்சிடும் பேச.
ம்.
ஏன்னா டைமுக்கு இருப்பே அதுதான்.
ம். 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 புரியுது சாமி, புரியுது புரியுது.
ஸ்தூலம் இருந்தா தான் டைம் வரும்.
ம்.
அணுக்களுக்குள்ளேயும் ஆன்மா இருக்கு, அணுக்கள் இல்லாமலும் ஆன்மா இருக்கும்.
ம்.
ஏன்னா அணுக்களும் பருப்பொருள். மைக்ரோஸ்கோப்பில் நீங்க பார்த்தலாம், ஆன்மாவை பார்க்க முடியாது.
ம். ம். பார்க்க முடியாது. ம்.
இப்படி ஆன்மா டைமுக்கு பேச ஆன்மா தான்.
ம்.
ஆன்மாக்கு பேச இறைவன், திருவருள், ஆன்மா, இறைவன், இது எல்லாம் சேர்ந்துதான் டைமை கிரியேட் பண்ணும்.
ம். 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 ம்.
இப்படி டைம் அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆன்மா வந்துடும்.
ம். ம்.
டைமுக்கு பேஸே ஆன்மா தான்.
ஓகே.
அதனால அதை வந்து மெஷர் பண்ணிட முடியாது.
ம். ம்.
ஆணவமலம் ஆனா அங்கேயும் வேலை செய்யும்.
இல்ல இல்ல.
இப்படி உலகப் பொருள் எல்லாம் நீங்க பார்க்கும் போதெல்லாம் சுபாவமாவே அது மெஷர் பண்ணிடும், ஆணவமலம் வந்து போகும்.
ம். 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 ம்.
ஆனா இறைவனை நினைக்கும் போது மட்டும் சிவன் கோயிலுக்கு போங்க, மனுஷங்க யாரையும் பார்க்காதீங்க, சிவலிங்கத்தை மட்டும் பாருங்க, ஆணவமலம் எழவே எழாது.
ம். ம். ம்.
ஒப்பீடே இங்க பண்ணாது, ஒப்பீடு பண்ணவே தோணாது. அதுக்கு எப்படி பண்ணுவ?
ம். நம்மளை விட சுப்பீரியர்ன்றதால அது அங்க இல்லாம போயிடுதா எப்படி சாமி அது?
ஈஸ்வரன் ஆமா சுத்தமா, ஆமா ஆமா, அங்க மட்டும்தான் உங்களுக்கு டைம் காணாம போயிடும்.
ம்.
அதுக்குனாலதான் அவர் காலாதீதன் கால பைரவர்னு அவருக்கு பேரு.
ம்.
டைமுக்கு பேசான ஆன்மா செயல்பாட்டுக்கே வராதங்க, எழவே முயற்சிக்காதங்க, கீழே தான் கிடக்கும்.
ம். ம்.
ஒப்பீடுங்கிற பேச்சுக்கே வராதங்க. ஏன்னா அதுக்கு தெரியும், ஒப்பீடு பண்ண அடி விளக்கமா தடி விடுவோம்னு.
பெரிய தப்பு அது ஒப்பீடு பண்றவங்க. அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது, ஒப்பீட வராது, எழவே எழாதுங்க. சுபாவத்துக்கும் சுபாவமா மாறிடுவாங்க, அவ்வளவு சுபாவமா மாறிடுவாங்க. அதுதான் சுபாவம். குரு கூட ஒப்பீடு பண்ணிடுவீங்க.
புரியுது சாமி. அப்ப ஆணவ மலமும் அனாதின்ற மாதிரி எப்பயுமே இருக்கும்.
நீங்க சொல்ற அனாதிங்கிற அனாதிங்கிறது வந்து அனாதிங்கிற ஆணவமலம் அனாதி அப்படிங்கிறது வந்து அனாதிங்கிற வார்த்தை காலத்துக்கு சொந்தம்.
கிடந்து இருக்கும், எப்பயும் இருக்கிற பொருள் தானே சாமி.
அதான் எப்போதும் இருக்கிறதுங்கிறது வந்து காலத்துக்கு சொந்தம். ஆனா அந்த காலமே ஆன்மாக்கு சொந்தம். அனாதிங்கிற வார்த்தையை ஆன்மா தான் கிரியேட் பண்ணும். ஆன்மா இல்லாம அனாதிங்கிற வார்த்தை கிரியேட் ஆகாது.
ஆன்மா இல்லாம அனாதி கிரியேட் ஆகாது.
இந்த அனாதி அப்படிங்கிற தத்துவம் கூட உங்களுக்கு சிவன் கோயில்ல வராது. எந்த தெய்வத்தை தொழறீங்களோ, முக்திக்கு எந்த தெய்வத்தை நீங்க போய் வணங்குறீங்களோ, அந்த முக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இந்த அனாதிங்கிற வார்த்தை கூட அங்க எதுவுமே வராது. நீங்க இருப்பா மட்டும் இருக்கும், டைம்
கிடந்து இருக்கும்னு சொல்லலாமா?
ஆமா, தாளில் கிடந்தே இருக்கும், பணிந்தே கிடந்தே இருக்கும், அங்க எழவே எழாது. இந்த ஒப்பீடு அங்க வராது. அந்த ஒப்பீடை ஒழிக்கக்கூடிய ஒரே வழி, உங்க ஆணவ மலத்தை ஒழிக்கக்கூடிய ஒரே வழி ஈஸ்வர சிந்தனை தானே ஒழிய, அஷ்டாங்க யோகத்துல சொல்லப்பட்ட தியானம் வரைக்கும் முன்னாடி இருக்கிற எந்த இதுவும் ஒழிக்காது. ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படித்தான் வரணும். எதுக்குன்னா இது வாசி பெருசுன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறது உண்டு. அதெல்லாம் ஒழிக்காது, ஆனா அது உதவும். குழந்தை எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிற மாதிரி. இது ஒழிக்கக்கூடிய ஒரே பொருள் இது மட்டும்தான், ஈஸ்வர சிந்தனை மட்டும்தான். அதனால சதா ஈஸ்வரனை நினைக்க ஆரம்பிச்சிடுறது. அவர் நாமத்தை சொல்லிட்டே இருக்க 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 அதை கொடுக்க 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 ஆணவமலை என்ன பண்ணுது, எப்பவெல்லாம் வந்து குரங்கு ஒண்ணு இருக்கும், குரங்காட்டிட்ட இந்த குரங்காட்டிட்டு இருக்க குரங்கு என்ன பண்ணுமா, ராமகிருஷ்ணர் சொல்லுவார் அந்த கதையை. அந்த குரங்கு வந்து வீட்டுல வளர்த்துக்கிட்டே இருக்கான ஒருத்தன், ராஜா ஒருத்தர் இந்த குடிசைக்கு சாப்பிட வந்தாராம். காட்டுல இருக்கிற அந்த குரங்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கும் அவனுக்கு சின்ன சின்னதா. ராஜா வந்த உடனே இந்த குரங்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு வழக்கம் போல. பாக்குறாரு, குச்சி எடுத்து ஒரு அடி அடிக்கிறாரு இந்த குரங்கு. அது ஒண்ணுமே செய்யல, சும்மா அடிக்கிறாரு தலையில வலிக்காத மாதிரி. அது சாமியார் அவரு. சார் இந்த துறை வந்து ஒரு அடி அடிச்ச உடனே இவர் பாக்குறாரு ராஜா, சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. அந்த குரங்கு வந்து இப்ப தட்டெல்லாம் கழுவி வச்சிருச்சு. மறுபடியும் அந்த குச்சி எடுத்து லேசா மண்டையில அப்படி தொட்டாரு, சும்மா அடி வலிக்காத மாதிரி சும்மா தட்டுறாரு. இவர் குச்சியை பிடிங்கிட்டார் ராஜா. எவ்வளவு வேலை செய்தாது, அதை போய் போய் சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அன்புங்கிறதுனா என்னன்னு தெரியாதா அப்படின்னா. சரி குச்சி நீயே வச்சுக்க. 2 நிமிஷம் கூட இல்ல, ராஜா மண்டை மேல ஏறி குச்சியை வாங்கியாச்சு இல்லை இவர்கிட்ட இருந்து தூக்கி தூர போட்டாச்சா, ராஜா மண்டை மேல ஏறி பிக்க ஆரம்பிச்சிருச்சான்.
ம். ஓ. ம். ம். ம்.
இப்படி இந்த குரங்கு ஆன ஆணவமலம் ஈஸ்வரங்கிற ஒரு குச்சியை காட்டும் போது மட்டும்தான் வந்து ஒழுக்கத்துக்கே வரும்.
ம்.
மற்ற நேரத்துல எல்லாம் எழுந்து வேலை செய்யும். நீ சிவலிங்கத்தை காட்டினா மட்டும்தான் அது அடங்கும்.
ஓ.
நீ குருவை காட்டினாலோ வேற எந்த சந்தனை காட்டினாலோ எந்த மந்திர ஜபம் பண்ணாலோ அந்த ஆணவமலம் எழுந்து வரும், கட்டுப்பட்டிருக்கும்.
ம். ம்.
ஈஸ்வரனுங்கிற வார்த்தை எடுத்தாவே எழவே எழாது, படுத்துரும், இருப்புக்கு வந்துரும்.
ஓ. ம்.
அது மூச்சு கூட விடாது, கப் சிப்புன்னு இருக்கும்.
ம்.
இந்த கப் சிப்புன்னு ஆணவ மலத்தை அடக்கக்கூடிய ஒரே வேலையை ஈஸ்வரன் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாருமே செய்ய முடியாது.
ம். ம்.
குரு கூட செய்ய முடியாது. குரு கிட்ட பக்தி இருக்கும், பயம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
பயம் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனா இன்டீரியரா வந்து என்னைக்காவது இவர் நிலையை அடைஞ்சிடணுங்கிற அந்த ஆணவ மலம் உள்ளுக்குள்ள இருக்கும்.
அப்படி ஆணவம் இருக்கும்.
இவன் அடியெல்லாம் எதுக்கு வாங்கிக்கிறான், திட்டெல்லாம் எதுக்கு வாங்கிக்கிறான்னா அந்த ஸ்டேஜ் அடைஞ்சிடலாங்கிற.
ஸ்டேஜ் வந்துடணுன்றதுக்காக அச்சீவ்மெண்ட் தான்.
ஆமா, அது காத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது அவ்வளவு டீப்பா காத்திருக்கும்.
ம்.
ஆனா ஈஸ்வரன் கிட்ட மட்டும்தான் காணாம போயிடும்.
ம்.
நீ ஏன் போய் குருவை புடிச்சு சுத்தி வளைச்சு இவ்வளவு பாடுபடுற?
ம். ம்.
உனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைச்சிருச்சே. யோகத்துக்கு தேவையானது, ஸ்தூல தேகத்துக்கு, சூக்கும தேகத்துக்கு, காரண தேகத்துக்கு உண்டான ஞானம் எல்லாம் கிடைச்சிருச்சு.
ம். ம். ம்.
நீ அவர்கிட்ட இப்படி வந்து குருவிட்ட சரணாகதி பண்ணி ஆணவ மலத்தை மறைமுகமா வச்சிருக்க பதிலா ஒழுங்கா எல்லா யோகத்தை பூரணம் பண்ணிட்டு நேரா ஈஸ்வரன் கிட்ட சரணாகதி பண்ணிடு.
ம்.
63 பேரு தானே பண்ணாங்க.
ஆமா சாமி. ம்.
நீ அப்படியும் வரலாம், இப்படியும் போகலாம்.
ம்.
ஆனா ஃபேக்ட உள்ளத உள்ளபடி சொல்லிடுறேன், நீ யாரையும் புடிச்சுக்க வேண்டியது இல்லை.
ம். ம்.
அந்த குச்சி ஒண்ணுக்கும் அந்த பெரம்பு ஒண்ணு, ஈஸ்வரங்கிற பெரம்பு ஒண்ணுக்கு மட்டும்தான் இந்த குரங்கு கட்டுப்படும்.
ம்.
கட்டுப்படுங்கிறத விட எழவே எழாது, அது அவ்வளவு பவர்ஃபுல்.
ம். ம்.
அது
புரியுது சாமி, புரியுது.
நீ எங்க ஆணவ மலத்தை வச்சிருக்கணும் கூட அங்க நினைக்க மாட்டா. ஐயோ நடுங்கு வச்சுக்கிறக்க, நான் எழுந்தவன் நடுங்கு, இந்த பூசாரி பெரிய ஆளும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறானா அப்படி நினைச்சிட்டு நீ சிவலிங்கத்தை ஒரு நிமிஷம் பார்த்தேனே இந்த நினைப்பு எனக்கு வந்துருச்சேன்னு நடுங்குவ நீ.
ம். ம். ம்.
ஈகோ ஈகோ எனக்கு இந்த செகண்டுக்குள்ள வந்துட்டு போயிடுச்சு, ஆண்டவா இது போகாதா அப்படின்னு நினைப்ப.
ஈகோ. ம். ம்.
இப்படி ஆணவ மலத்தை நடுநடுங்க செய்யக்கூடிய அந்த வல்லமை வந்து ஈஸ்வரன் தான் இருக்கு.
ம்.
ஆனா அவர் எதுவுமே பேசவே மாட்டாரு. சிவன் கோயில நீங்க ஈகோ வளர்த்துக்கிட்டா அவர் திட்டவ போறாரு, கண்ணை ஊத்த போறாரு, எதுவும் பண்ண மாட்டாரு.
இல்ல.
ஆனா அந்த மௌனமே உன்னை கொன்றும்.
ம். ம்.
உன்னை என்ன ஆணவ மலத்தை கொண்டு விடும்.
ஓ.
அவ்வளவு பவர்ஃபுல் அவருடைய மௌனம், அவருடைய இயக்கமில்லாத ஒடுக்க செயலற்ற நிலை, ஜடநிலையே அவ்வளவு பெருசு.
ம். ம்.
சிவலிங்க சிவன் இல்ல, ஈஸ்வரன் இல்ல, பரம்பொருள் அல்ல.
புரியுது சாமி.
ஆனா அவருடைய அந்த ஜட வடிவம், அந்த ஜட பிம்பமே அவர் பவர்ஃபுல்.
ம்.
அப்ப அவருடைய திருக்காட்சி எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் ஆணவ மலத்தை.
ஓ.
அவ்வளோ டீப்பு, அவ்வளோ பவர்ஃபுல் அவர். அதனால் ஈஸ்வர சிந்தனையை செஞ்சுக்கிட்டே இருக்க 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 மட்டும்தான் ஈகோ வந்து போகும். இந்த ஈகோ போகணும், ஆணவமலை ஒடுங்கணும், அதுவே நம்ம சுபாவம் மாறணும்னா ஈஸ்வரனுங்கிற அந்த பெரம்பு எடுத்து அதுக்கு உள்ளுக்குள்ள காட்டிகிட்டே இருக்கணும்.
ம்.
ஞான எந்திரத்துக்கு தியானம் பண்ற போது ஈஸ்வர சிந்தனை இருக்கணும்.
ம். ம். ம்.
அல்ல சதா சிவசிவா ஜபம் இருக்கணும், மந்திர ஜபம் இருக்கணும்.
ம். ம்.
உட்கார்ந்தேன்னா வாசிலையும் வந்து சித்தர்கள் மந்திரத்தை தான் வச்சிருக்காங்க.
ம். ம்.
வங்கு சிங்கன்னு தான் நீ வாங்கணும், அதாவது சிவசிவான் தான் வாசி வாங்கணுமா.
ஓ, ஓகே ஓகே. ம்.
ஏன்னா அதுல கூட ஈஸ்வர சிந்தனை வந்துடணுமா.
வந்துடணும். ம்.
ஈஸ்வரனை காட்டி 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 தான் ஆணவம் மேல வரவிடாம நிறுத்த முடியும்.
ஓ,
வேற எந்த தந்திரம் பயன்படுத்தினாலும் வந்துடும்.
இத பல சுபாவத்தை பொறுத்து, ஆளுங்களோட சுபாவத்தை பொறுத்து அது கொஞ்ச நாள் அடங்கும், ஒரு வருஷம் ஆகலாம் அப்படின்ற ஏத்துக்கலாம் சாமி.
வந்துடும். உடனே அடங்கிடும், உடனே அடங்கிடும்.
உடனே ஒரு சில வரணும்.
ஆனா செயல்பாட்டுக்கு வர்றது வந்து நீ பெரம்பு எடுத்துட்டேன்னா ஒரு துறவிக்கு கொஞ்ச நாள் கழிச்சு செயல்பாட்டுக்கு வரும்.
ஆ. ம்.
எந்த சாதனையும் அவன் பண்ணல, தியானம் பண்ணல, எதுவுமே பண்ணலன்னா அவனுக்கு 10-15 நாள் அப்படிங்கிற போது அதுக்கடுத்து ஏதோ ஒரு ஈகோ வந்துடும்.
ம். பண்ணல. ம். ம். ம்.
இவன் என்ன, ஆனா அதுக்கு யோசிச்சு அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ம். ம்.
உண்மையான பிராக்டிஸ் பண்றவன் அந்த என்னமோ தப்பு ஈகோ நமக்கு வருது, துக்கம் வரும் அவனுக்கு,
ஓ.
துக்கம் வரும். ஈகோ ஹர்ட் ஆனதா தோணும் போது கண்டுபிடிச்சிருவான் தப்பு பண்றோம்னு.
ம். ம். ம்.
சில சம்சாரியா இருந்தா இந்த மெடிடேஷன் நிறுத்தி 1.5 மணி நேரத்துக்குள்ள ஒடியாந்துரும்.
ம்.
அது சுகம் வரும், துக்கம் வரும், கோபம் வரும்.
ம். ம்.
இப்படி சாதனா பண்ண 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 அதனுடைய டியூரேஷன் அதிகமாகும்.
ம்.
அதாவது அந்த பாவனா நிலையிலிருந்து சுபாவ நிலைக்கு அது போகும்.
ம். ம்.
ஆண்டுகள் போக போக நான் வந்து இருக்கும் அந்த கல்லு மாதிரி செயல்பாட்டுக்கு வராது.
ம். ம்.
பிரம்மேந்திரர் மாதிரி நிறைய பாடுபடணும்.
ம்.
அதுக்கு பாடுபடணுங்கிறத விட ஈஸ்வரனை நிறைய நினைக்கணும்.
ம். ம்.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், அவரை நினைக்கணும். 24 ஹவர்ஸ் அவரை நினைக்கணும்.
ம்.
இருக்கும் போதும், கிடக்கும் போதும், சாப்பிடும் போதும், தூங்கும் போதும், எல்லா நேரத்திலயும் அவரை நினைக்கணும். இதை நினைக்க நினைக்க அந்த பெரம்பை எடுக்க எடுக்க வந்து நானாமலை அப்படியே படிஞ்சு வரும், இயலாது.
ம்.
நீ பிரேக் எடுத்துக்குமான்னா பிரேக் எல்லாம் எடுக்க கூடாது, எடுக்க முடியாது, எடுக்க விடாது.
ம். ஓகே.
ஆணவ மலமே உன்னை பிரேக் எடுக்க கூடாது. எப்படி இந்த கெடுக்கிற ஆணவ மலம் சம்சார வாழ்க்கையில இந்த ஆணவ மலம் யான் எனதுங்கிற பற்று தான் வந்து ஈஸ்வரனை சிந்திக்க விடாம பண்ணுது.
ம். ம்.
அதே ஈகோ தான் ஈஸ்வரன் ஒரு துறவு அப்படின்னு வந்து நீ மெய்ஞானம்ங்கிற நிலையில ஒரு ஸ்டேஜ் கடந்துட்டீங்கன்னா அதே ஈகோ, அதே ஆணவ மலம் தான் ஈஸ்வரனை நினைக்கிறத நிறுத்த விடாம பண்ணும்.
ம். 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 ஓ.
அவரை நினைக்கிறேன்னா உனக்கு கில்ட்ட கொடுக்கும் அது.
ஆ, சரி. ஆ.
ஐயோ அவரை நினைக்கலையா, படுபாவி இந்த ஆணவ மலம் வந்துருச்சா இப்படி தோணும்.
ம். ஓ,
அதே ஸ்டேஜ் அப்படியே ரிவர்ஸா மாறிடும், திருப்பி போட்ட மாதிரி.
ம்.
இவன் வேலை வெட்டி விட்டு போட்டு குழந்தைகளை பார்க்க போட்டு இவன் போய் ஆசிரமத்துல இவங்கிட்ட போய் உட்காந்துருக்கான்.
ம்.
இப்படி ஆணவமலம் ஐயோ இதெல்லாம் விட்டு போட்டு போய் சோறு திங்க வந்துட்டேன்னு ஈஸ்வரன் நினைக்கலையே, சாப்பிடும்போது ஒரு ரூபாய் எடுத்து வைக்கும்போது காப்பி குடிக்கும் போது அவரை நினைக்கலையே, சிவார்ப்பணம்னு சொல்லலையே, இப்படி மாறிடும்.
ம். ம். ஓ.
அப்படியே ரிவர்ஸா மாறிடும்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நினைக்கிற நினைப்பு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மறக்கிற நினைப்பா மாறிடும்.
ம். நினைப்பு. ஓ, புரியுது.
அந்த அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பத பதச்சு போயிடும், ஐயோ நினைக்கலையே.
ம். ம்.
உண்மையா உள்ளுக்குள்ள போக ஆரம்பிச்சா இப்படி மாறிடும்.
ம்.
இந்த மாற்றம் வர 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 அந்த தலைகீழான அந்த நினையாத நேரம் குறைய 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 அது கீழே படிஞ்சே இருக்கும், வராமெல்லாம் போகாது.
ம். ம். ம்.
துரியாதீதத்துல மட்டும்தான் அது வராம போகும்.
ஓ. ம்.